மகா இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த சிலுவை தியானத்தில் ஆண்டவரே நாங்கள் மனம் திரும்பி உம்மிடத்தில் கிட்டி சேரவும் ஆண்டவரே, நீர் எங்களுக்காக எங்கள் பாவங்களுக்காக நீர் அடிக்கப்பட்டீர். அதை நாங்கள் உணரும்படியாக அந்த சிலுவை காட்சிகளை எங்கள் கண்முன் கொண்டு வரும்படியாக நீர் உதவி செய்வீராக ஆண்டவரே. இந்த கிருபையின் காலத்தில் ஆண்டவரே உம்மை நீர் செய்து முடித்த காரியங்களை நினைத்து பார்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு காலத்தை கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சகல துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். ஆமென். மூன்றாம் வார்த்தை அதோ உன் தாய் என்றார். சிலுவையில் பார்த்தீங்கன்னா இப்போ யோவான் நம்ம படித்த கேட்ட யோவான் 19 19ஆம் அதிகாரம் 25லிருந்து 27 வரை உள்ள வசனங்களில் அந்த சிலுவையில் மொத்தம் 3 பெண்கள் இருந்திருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிளையப்பாவும் மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். அதனோட யோவான் கூட இருந்திருக்கிறார். ஆண்டவர் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகளில் உன் தாயும் உன் தந்தையையும் கனம் பண்ணுவையாக என்ற ஒரு நமக்கு ஒரு கட்டளையை கொடுத்திருக்கிறார். அந்த கட்டளையை அவர் நிறைவேற்றியும் செய்திருக்கிறார். நம்ம யோசித்து பார்க்கும்போது அவ்வளவு அந்த சிலுவையில தொங்கி கொண்டு இருக்கும்போது அந்த வேதனையோட அந்த உடம்பு முழுவதும் அந்த பாரம், அந்த 2 கைகள் கால்கள் அடிக்கப்பட்ட நிலையிலும் கூட அந்த தாயை ஒருத்தர்கிட்ட நம்ம ஒப்படைக்கணுங்கிற ஒரு எண்ணம் அது அவர் மனதில் இருந்துகிட்டே இருந்திருக்கு. என்னதான் அவருடைய தேவனுடைய குமாரனா இருந்தாலும் அவருக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த கடமையை ஒருத்தர்கிட்ட, சரியான ஒரு நபர்கிட்ட, அவருடைய சீஷர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. இன்றைய காலத்துல நம்ம பார்க்கும்போது அந்த மாதிரி நம்ம உயிரோடு இருக்கும்போதே நம்ம பராமரிக்கிறதுல, அவங்கள கவனிக்கிறதுல, அவர்களை முதியோர்களிட நம்ம சேர்க்கிறோம். ஆனா ஆண்டவர் அந்த நியாயப்பிரமாணத்தை மீறாம அதை ஒப்படைச்சிருக்கிறாரு. மாத்திலே நம்ம பார்த்தீங்கன்னா மரியாளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பேர் பைபிள்ல இருக்கு, ஸ்திரீகளுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். இந்த உலகத்தில் உள்ள சந்ததிக்கெல்லாம் அவர் ஆசீர்வாதப்பட்டவளாக இருந்தாலும் ஆசீர்வாதம் இருக்கிறதுனால அவங்க பாடுகள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு தாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகன் நம்ம உலக பிரகாரமே ஒரு சிறு குழந்தையா இருக்கும்போது அவங்க கையை பிடித்து அந்த குழந்தையை நடக்க செய்து அவங்களுக்கு பால் கொடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்திருக்கும் போது ஒரு மகன் ஒரு சிலுவையில 2 கைகளில் அடிக்கப்பட்டு இருக்கும்போது அந்த தாயுடைய இருதயம் எவ்வளவு பாடுபட்டு இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து பார்த்தாலே முடியாத ஒரு விஷயம்.
என்னதான் அவருடைய கடவுளாக இருந்தாலும், கடவுளுடைய குமாரனாக இருந்தாலும், அவருடைய தாயினுடைய அன்பு அந்த இடத்துல வந்து வெளிப்படும் அந்த கஷ்டங்கள். ஆனால் அதை அவங்க எப்படி பழகிக்கிட்டாங்கன்னா, நம்ம வந்து அவங்க கலிலேயாவிலேருந்து பெத்லகேமுக்கு பிறக்கும்போது எவ்வளோ பாடுகள், அவங்களுக்கு சத்திரத்தில் இடம் கிடைக்காம இவ்வளோ பாடுகள் இருக்கும் போதும் ஆண்டவர் வந்து அதை வந்து அவங்களுக்கு ஒரு முன்குறித்திருக்கிறார். இவர் தான் வந்து உலகத்தில் பாவங்களை சுமந்து ஒரு மக்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார், இந்த உலக மக்களை ரட்சிப்பார் அப்படிங்கிற ஒரு முன்குறித்ததுனால அவங்களுக்கு வந்து இது ரொம்ப கடினமாக கூட இருந்திருக்காது. ஏன்னா நீங்கள் 8ஆம் நாளில் சிமியோன் கிட்ட அந்த எருசலேம் தேவாலயத்தில் சிமியோன் அந்த நபர்கிட்ட போகும்போது அதில் ஒரு வசனம் வரும். அது படிங்க. லூக்கா 2:35 பார்த்தீங்கன்னா, உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவிப்போம் அப்படின்னு ஒரு வசனம் வந்து நமக்கு வருது. அதாவது இவருடைய பாடுகள் இருக்குங்கிறத அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அதே மாதிரி சிமியோனுக்கும் ஆண்டவருடைய ஆவியானவர் வந்து அவருக்கு சொல்லிங்கன்னா, கிறிஸ்துவை காணாமல் நீ மரணமடைய மாட்டாய் என்கிற ஒரு வெளிப்படுத்தல் அவருக்கு இருக்கு. அதனால தான் அவர் வந்து அந்த ஆலயத்துக்குள்ள வராங்க. அன்னைக்கு தான் இயேசு கிறிஸ்துவையும் அந்த ஆலயத்துக்கு கூட்டு செல்றாங்க. முதலாவது 8ஆம் நாளிலே கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காண மாட்டாய், மரணடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியானவராலே அவருக்கு அருளப்படி இது அநேகருடைய இருதய சிந்தனைகளை அவர் வெளிப்படுத்துவார் என்று வசனம் சொல்லுது. ஸோ அந்த இடத்துலையும் இது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயே அவங்களுக்கு ஒரு தாட் வந்துடுது, நம்முடைய மகன் வந்து இந்த மாதிரி பாடுபடுவார் அப்படிங்கிற ஒரு முன்குறிப்பு அவங்களுக்கு வந்திருக்கு. இதுல பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அன்றைக்கு அந்த 12 சீடர்கள்ல யோவான் மற்ற 3 ஸ்திரீகள் மட்டும்தான் அந்த இடத்துல பெண்கள் இருந்திருக்கிறாங்க. அதே பெண்கள் தான் ஆண்டவர் உயிர் தெழுந்த போது முதலாவது அந்த பெண்கள் தான் இருந்திருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஆண்டவர் வந்து அந்த பெண்கள் மேலே எவ்வளோ ஆசீர்வாதமான ஒரு கிருபையை கொடுத்திருக்காருங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். ஏன்னா 4 பெண்கள் தான் அந்த இடத்துலயே இருந்திருக்காங்க. இதுல ஆண்டவர் வந்து முதல்லயே அந்த தாய்ங்கிற ஒரு வார்த்தையே வந்து எங்கேயுமே அவர் வந்து யூஸ் பண்ணல. முதலாவது யோவான் 2 நாள்லயே அவர் சொல்லிடுறாரு, ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன என் வேலை இன்னும் வரவில்லை என்கிற ஒரு வசனத்தை அங்க கோட் பண்றாங்க. அதே மாதிரி இன்னும் மொத்தமே ஒரு 3 முறை தான் தாயோடைய அவர் நேரடியாகவே பேசியிருக்கிறாரு அந்த மத்தேயு, மார்க்கு, லூக்காங்கிற இடத்துல. இந்த மரியாளுக்கு வந்து நமக்கு எல்லாருக்கும் பைபிளோட மற்ற ஒரு சமயத்தில் கூட இருக்குது, மரியாளுக்கென்று ஒரு பாடமே வச்சிருக்காங்க. அவங்களுடைய மரியாளுடைய போற்றி துதிக்கிறது, அவங்கள கனம் பண்ணுறது, இது எல்லாமே மரியாள் மூலியமாகவே தான் இந்த கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். ஏன்னா அவங்களும் வந்து அதை புரிஞ்சிருக்காங்க. இந்த உலகத்தை, இந்த மக்களை, இந்த யூத மக்களை, உலகில் உள்ள புறஜாதி மக்களை பாவங்களில் நீக்குவதற்கு, போக்குவதற்கும் மீட்பராக இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். அந்த மீட்பர் அவருக்கும் தேவை என்பதை மரியாளும் உணர்ந்திருந்த காரணத்தினாலே அதை வந்து அவங்க வந்து அந்த இடத்துல அவ்வளோ வலிகளோடும் வேதனைகளோடும் தன் மகன் யாருடைய உதவியும் இல்லாமல் சிலுவையில் கதறிக்கொண்டு இருப்பதை அவரால் சகித்து கொண்டு இருப்பது, அவங்க சகித்து கொண்டு இருப்பதனால தான் நம்ம வந்து இந்த நாளிலே நம்ம ஜீவனுள்ள தேவனை நம்ம வந்து துதித்து கொண்டு இருக்கிறோம். ஸோ மரியாள் வந்து இங்கே முக்கியமான ஒரு கேரக்டராக வந்து இந்த இடத்துல இருக்காங்க, இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்காங்கிற அதிகாரத்தில். இப்போ நம்ம வந்து இன்னொரு இடத்துலையும் ஆண்டவர் வந்து சொல்றது பார்த்தீங்கன்னா, யார் என் தாய், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவர்களே என்னுடைய தாய் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிதாவுடைய சித்தத்தை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் செய்ய வந்தது போல நமக்கும் ஆண்டவர் வந்து நிறைய சித்தங்களை கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு நம்ம அவருடைய பாடுகளை, சிலுவைகளை, தியானங்களை சொல்லி புறஜாதி மக்களையும் நம்ம வந்து ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்தில் கொண்டு வரணுங்கிறது முக்கியமான நோக்கம். ஏன்னா இதெல்லாம் இவ்வளோ தூரம் பண்ணினதே வந்து நமக்காக தான் அவர் பாடுபட்டு சிலுவையில் அறைந்திருக்காங்க. ஸோ அவருடைய சித்தத்தை நம்ம இந்த பூமியில் நிறைவேற்றும்படியாக இருக்கிற எல்லாருமே வந்து அவருக்கு தாயும் தந்தையுமானவர்கள் தான். ஸோ ஆண்டவருடைய சித்தத்தை நம் இந்த காலத்தில், ஏன்னா அந்த கிருபையின் காலங்கிறது நமக்கு ஆண்டவர் ஒரு பிரசாதமாக கொடுத்திருக்கிறார். அந்த காலத்தை நம்ம பிரயோஜனப்படுத்தி கொண்டு இன்னும் அதிகமான ஆத்துமாக்களை சேர்க்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஆமென்.